அனைவருக்கும் வணக்கம். அறிவியல் பாடத்தில் தெர்மோடைனமிக்ஸ் தெரிந்தவர்கள் என்ட்ரோபி என்ற கோட்பாடை அறிவார்கள். எதையாவது அல்லது ஒரு அறையை அப்படியே பராமரிப்பின்றி விட்டுவிடும்போது அது தானாகவே சிதைவடையத் தொடங்குகிறது. நாம் அதை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். ஒரு குழந்தை குளித்த பிறகு தன்னுடைய துண்டை ஒரு இடத்திலும் துணிகளை வேறு இடத்திலும் வைத்துவிடும். எனவே அறையை ஒழுங்காக வைத்திருக்க வெளியிலிருந்து உதவி தேவைப்படும். அது பெற்றோரால் செய்யப்பட்டதா அல்லது பணிப்பெண்ணால் செய்யப்பட்டதா அல்லது குழந்தையால் செய்யப்பட்டதா என்பது முக்கியமல்ல. ஆனால் எதையும் ஒழுங்காக வைத்திருக்க நாம் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். முயற்சியின்றி அமைப்பு சீர்குலையும். இது என்ட்ரோபி என்று அழைக்கப்படுகிறது. ஆகவே மனதை நிலைநிறுத்த எப்போதும் முயற்சி தேவை. அதன் கவனச்சிதறல்களை கட்டுப்படுத்த வேண்டும்.